இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. இயேசு மீண்டும் தொழுகை கூடத்திற்குள் சென்றார். அங்கே கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். சிலர் இயேசு மீது குற்றம் சுமத்தும் நோக்குடன், ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்து கொண்டே இருந்தனர். இயேசு கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். பின்பு அவர்களிடம், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா, எது முறை என்று அவர் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தார்கள். அவர் சினத்துடன் அவர்களை சுற்றிலும் திரும்பி பார்த்து அவர்களது பிடிவாத உள்ளத்தை கண்டு வருந்தி கை சூம்பியவரை நோக்கி, கையை நீட்டும் என்றார். அவர் நீட்டினார். அவருடைய கை மீண்டும் நலமடைந்தது. உடனே பரிசேயர் வெளியேறி ஏரோதியரோடு சேர்ந்து இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கை சூம்பிய ஒரு நபரை ஓய்வு நாளில் குணப்படுத்துகிறார். அந்த கை சூம்பியவரை குணப்படுத்துகிற பொழுது எழுந்து நடுவே நில்லும் என்று சொல்லுகிறார். ஏன் இந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவர் இயேசு அவரை குணப்படுத்த வேண்டும்? ஏனென்றால் இவ்வளவு நாட்களாக அந்த கை சூம்பிய நபர் மக்கள் நடுவில் வந்து நிற்கவில்லை. அவர், என் உடலிலே ஒரு ஊனம் இருக்கிறது, என்னுடைய கை சரியில்லை என்று சொல்லி தன்னைத்தானே ஒதுக்கி கொண்டு வாழ்ந்தவர்.
மக்கள் மத்தியிலே வர பயந்து கொண்டு இருந்தவர். எனவே விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அவரை மையத்திற்கு, நடுவிற்கு வந்து நிற்கும்படியாய் ஆண்டவர் இயேசு அழைக்கிறார். உடலளவில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலே முக்கியமான இடம் என்பது கிடைக்கவில்லை. இந்த சமூகமும் மறுக்கிறது, அவனும் அதிலிருந்து விலகி விடுகிறான். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே நாம் எவ்வளவு உடல் உள்ள குறைபாடுகளோடு இருந்தாலும் நாம் எல்லோரும் முக்கியம்தான். எனவேதான் எழுந்திருக்க சொல்கிறார், அவனை நடுவில் வரும்படியாய் சொல்கிறார். இப்படியாக சமூக விடுதலையை கொடுத்த பின்பு, உள்ளத்தின் அளவிலே அவருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்த பின்பு, நோயிலிருந்து அவனை ஆண்டவர் இயேசு குணப்படுத்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படித்தான் பல நேரங்களிலே ஒதுங்கி போய்விடுகிறோம். ஒரு வகையான குற்ற உணர்ச்சிகளிலே நாம் விலகி சென்று விடுகிறோம். ஒரு தோல்வி வருகிற பொழுது, நோய் வருகிற பொழுது, எதிர்பாராத பொருளாதார இழப்புகள், கடன் பிரச்சனைகள் வருகிற பொழுது நாம் உறவுகளிலிருந்து விலகி நிற்கிறோம். ஒரு நல்ல நிகழ்வுக்கு செல்லுகிற பொழுது கூட மறைவாக செல்லுகிறோம், விலகி நிற்கிறோம். நம்மிடத்திலே பணம் இல்லை, நகைகள் இல்லை, பதவி இல்லை, நல்ல நிலையிலே நம்முடைய குடும்பம் இல்லை என்றெல்லாம் நினைத்து கொண்டு நாம் பின்வாங்கி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை எழுந்து நடுவே வரும்படியாய் அழைக்கிறார். நம்மை அவர் முன்னிலைப்படுத்தக்கூடியவராய் இருக்கிறார். கடைசியானோர் முதன்மையாவர் என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப நம்மை நம் ஆண்டவர் எப்பொழுதுமே முதன்மைப்படுத்தி அழகு பார்க்கக்கூடியவர். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் எந்த மனிதரையும் இவர்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், இவர்கள் தேவையில்லை என்று ஒதுக்கி வைக்க வேண்டாம். எல்லா மனிதர்களும் முக்கியமானவர்கள், எல்லா உறவுகளும் நமக்கு தேவை, எல்லோரும் மேலானவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற ஒரு உயர்வான பார்வை எல்லோரை குறித்தும் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் சாதியை வைத்து, மதத்தை வைத்து, பணத்தை வைத்து, பாலினத்தை வைத்து, பதவியை வைத்து, நிறத்தை வைத்து கூட நாம் மனிதர்களை பிரித்து பார்க்கிறோம், அவர்களை மதிப்பீடு செய்கிறோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம் எல்லோரையும் முக்கியமானவர்களாக, முதன்மையானவர்களாக பார்க்கிறார். மையத்திற்கு வரும்படியாய், நடுவே எழுந்து நிற்கும்படியாய் நம்மை உயர்த்தக்கூடியவராய் இருக்கிறார். அந்த ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நம்மை தடைகளை தாண்டி குணப்படுத்தி நமக்கு ஒரு புதிய வாழ்வை, நாம் இழந்த ஆசீர்வாதத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு மேலான பரிவை, இரக்கத்தை நமக்கு காட்டுகிறார். எனவே நாம் நம்பிக்கையோடு இருப்போம். ஆண்டவர் அழைக்கிறார், நடுவே வாருங்கள், முன்னே வாருங்கள். ஆண்டவரின் பார்வையிலே நீங்கள் மதிப்புமிக்கவர்களாய் இருக்கிறீர்கள். அவர் உங்களை உடலை வைத்து, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய குறையை வைத்து பார்ப்பது கிடையாது. எனவே அதே போல நாமும் நம்மோடு இருப்பவர்களை ஏளனமாய் பார்க்க வேண்டாம், பரிதாபமாய் பார்க்க வேண்டாம். எல்லோருக்கும் ஒரு மேலான உறவு இருக்கிறது. கடவுள் தந்தையாயிருக்கிறார், தாயாயிருக்கிறார், அவர்களுக்கு சொந்தமாயிருக்கிறார் என்ற உணர்வோடு பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயாளர்களை குணப்படுத்தும் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நீர் நோயாளர்களை குணப்படுத்தும் வல்லமையான தெய்வம் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். எங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். உடல் ஊனத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீரே தேற்றுவீராக. நீரே அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணும்படியாய் செய்வீராக. இந்த சமூகத்திலே ஒதுக்கப்பட்டு தாழ்நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை மையத்திற்கு அழைத்து அவர்களை நடுவே நிறுத்தி அழகு பார்க்கும் ஆண்டவரே, உம்மை போல நாங்களும் மக்களை மாண்போடு பார்க்கும் வழி நடத்தவும் தேவையான நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். நோயாளர்களை அன்போடு கவனித்து கொள்ளவும், அவர்களை சுமையாக கருதாமல் நீர்தாமே அவர்கள் வடிவில் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து நாங்கள் உதவி செய்ய எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து, எங்களுடைய பாவ பலவீனங்களிலிருந்து எங்களை நீர் மீட்டருள்வீராக. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இந்த பிள்ளைகளை ஞானத்தினால் நிரப்புவீராக. இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாய் இவர்கள் உருவாகும்படியாய் செய்தருளும்.
எந்த நோய் நொடியும் விபத்துகளும் தீய சக்திகளின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் நீரே பாதுகாத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் எங்களுக்கு நீர் அமைத்து தாரும். இந்த நாளில் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. அவர்கள் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை நீர் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களை உம்முடைய மேலான பரிவிரக்கத்தினால் மன்னித்து விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் எடுத்துக்கொள்வீராக. இன்னும் சிறப்பாக இதோ அந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களையும் உம்முடைய திருவுளத்தின்படி நீரே கேட்டு ஆண்டவரை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.